ஹாய், நான் உங்கள் ஞானபாட்டி. என் குடும்பத்துக்குள்ள நடந்தது ஒரு சின்ன இது. என் வீட்டுக்குள்ளே வந்து என் குடும்பத்துக்குள்ளே வந்து நான் வந்து தனியாக இருக்கிறேன். தனியாக இருக்கிறேன்னா எங்கள் மா கல்யாணம் முடிஞ்சதுலேருந்தே நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா மருமக்க மாருமே தனியாக தான் இருக்காங்க. எங்கள் மாமியார் இருக்கும்போது நடந்தது. எங்கள் மாமியார் இருக்கும்போது நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனோம்னா அவிய நல்லா நல்லா கொஞ்சம் தெம்பாக இருக்கும்போது வந்து இப்போ காலையில் பத்து ப பத்து மணி பதினொரு மணிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஏதாவது காஃபி கீஃபி போட்டுருப்பாவ, இல்லை சமையல் ஆரம்பிச்சிட்டு இருப்பாவ. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து எதுலேயுமே கொஞ்சம் காலைல கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி சட சடன்னு எங்கே போனாலும் சரி ஒரு இடத்துலையுமே நிற்க மாட்டார். நின்னோம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்தோம் பேசினோம் அப்படின்னு சொல்லி நிற்க மாட்டார். போகிறோமா போகிற கதை முடியுதா உடனே கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்கள் அத்தை வீட்டுக்கு நான் போயிருக்கும் போதும் எங்கள் அத்தை சில அன்றைக்கி காஃபி போட்டு தருவாங்க, காஃபி போடுவாங்க. சில அன்றைக்கி சமையல் ரெடி ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் எம்மா உட்காந்து சாப்பிட்டு போம்மா சாப்பிட்டு போம்மான்னு எங்கள் எங்கள் அத்தை ரொம்ப அவசரப்படுத்தும். ஆனால் என் வீட்டுக்காரர் உட்காந்து சாப்பிட விட மாட்டார். வா போவோம் வா போவோம் வா போவோம்னு போன காலையிலே அப்படியே உட்காரவே மாட்டார், நட்டமாயே நிற்பார். அப்படி தான் கூப்பிட்டு வருவார். அதே மாதிரி சரி அங்கே எங்கள் அத்தையை பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக தம்பி அங்கே கொழுந்தங்காரர் அங்கே தான் இருந்தாவ, ஏரலில் தான் இருந்தாவ. அப்போ ஏரலுக்கு என் தம்பி என் கொழுந்தனை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம்னா அங்கே என் கொழுந்தன் பொண்டாட்டி நான் போகிறதுக்கு மு போய் காலை மிதிக்கிறதுக்குள்ளே சொல்லிடுவா, ஆ வாங்க மச்சான் வாங்க அக்கா வாங்க அப்படின்பா. அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட போவ, அவிய அங்கே அத்தை வீட்டில் சாப்பிட்டு போவ அப்படிம்போவ. அத்தை வீட்டில் சாப்பிட்டு போவ, நம்ம வீட்டிலலாம் சாப்பிட மாட்டாவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செம்பு தண்ணி கூட மோந்து நம்ம கேட்டால் தான் மோந்து தருவாள், அது கூட தர மாட்டாள். அந்தளவுக்கு நாங்கள் இங்கேருந்து போகும்போது எங்கள் அத்தை வீட்டுக்கு பண்டம், எங்கள் என் கொழுந்தன் வீட்டுக்கு பண்டம், அப்படிலாம் பண்டம் வாங்கிட்டு போகணும். ஐநூறுரூவா அறநூறுவா செலவாயிரும் எங்களுக்குள்ளே. அதாவது ஒரு இப்போ ஒரு ஒரு மிட்டாய் வாங்குகிறோம், ஒரு அரை கிலோ மிட்டாய் வாங்குறோன்னா அரை கிலோ மிட்டாயை மட்டும் வாங்கினா போதாது, அதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது வாங்கணும். மிச்சர் வாங்கணும், காரச்சேவ் வாங்கணும், இல்லைன்னா இனிப்பு வாங்கணும். இப்படி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பண்டம் வாங்கணும். ஒன்று ஒன்று வாங்கிட்டு போக முடியாதுல்ல ஒரு வீட்டுக்கு போனால். இப்போ ஒரு அரை கிலோ முறுக்கு வாங்கினா அரை கிலோ முறுக்கு வாங்கணும். இப்படி வாங்கிட்டு போனால் ரெண்டு பேருக்குமே எங்கள் அத்தை வீட்டுக்கு போகும்போது கூட கொஞ்சம் வாங்குவோம். எப்படின்னா எங்கள் அத்தைக்கு எங்கள் அத்தை வந்து கொஞ்சம் வயசானவங்க வச்சு சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி எங்கள் அத்தைக்கு வாங்குவோம். நைஸான சாப்பாடு வாங்குவோம், இது வாங்குவோம், பண்டம் வாங்குவோம். இவியலுக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக வாங்குவோம். அப்போ வாங்கும்போது அறநூறுரூவா எழுநூறுவா ஆயிரும். நம்ம போனால் கூட ஒரு நேரம் சாப்பாடு அங்கே நம்ம வீட்டுக்கு நம்ம இங்கேருந்து போயிருக்கோம், போனால் ஒரு நேரம் சாப்பாடு கூட வயிறார சாப்பிட முடியாது. இங்கே போனால் அங்கே தின்றுருப்போம் போவ. எங்கள் அத்தை வீட்டுக்கு போனால் என்ன தம்பி வீட்டுக்கு போய்ட்டு வந்திருக்கா போலுக்கு, அங்கே சாப்பிட்டு வந்துட்டியா அப்படிம்பாவ. அவன் இப்படி கேட்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? முதல்ல போகிறது எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் போவோம். எங்கள் அத்தை வீட்டுக்கு போனாச்சுன்னா சில அன்னைக்கு பொங்கியிருப்பாவ. பொங்கியிருக்க அன்றைக்கி எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா எங்கள் அத்தை சில அன்றைக்கி சமையல் பண்ணியிருக்கும், சில அன்றைக்கி சமையல் பண்ணியிருக்காது. பண்ணாத அன்னைக்கு இல்லை இரு இரு போ இரு சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லுவோம். இல்லைம்மா சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவைய உடனே கிளம்பிடுவாங்க. உடனே இவன் காலைல சுடு தண்ணி ஊற்றிட்டு தான் கிளம்புவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை ஏசும். இருந்தாலும் தம்பி வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போயாச்சுன்னா உடனே எங்கள் அவள் என் கொழுந்தன் பொண்டாட்டி உடனே அதை தான் சொல்லுவாள். அந்த வீடியோவை அவளும் பார்த்துக்கிட்டு இருப்பாள். இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், நேரில் சொல்லி புத்தி வரல, இனி வீடியோவில் சொல்லியாவது புத்தி வருதா பார்ப்போம்.
அப்போ அவள் அப்படி சொல்லிடுவாள் உடனே, அவிய அவிய நம்ம வீட்டிலலாம் சாப்பிட சொல்லுவ, அவிய பணக்காரர், அவிய அத்தை வீட்டில் தான் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிடுவாள். அதுக்கப்புறம் நீ சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு தோணுமா? ஒரு மடை காஃபி கூட குடிக்க முடியாது. ஆனால் அவள் வீட்டுக்கு போகும்போது முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி தான் போகணும். போனால் கூட நமக்கு ஒரு நேரம் சாப்பாடு கூட கிடைக்காது. சொந்த பந்தம் எப்படிலாம் இருக்காங்க பாருங்கள். இது இப்படி ஒரு தட்டி கழிக்கிறது, இப்படி ஒரு வேலை. எந்த வீட்டுக்கு போனாலுமே நம்ம தமிழ் பண்பாடு வந்து அதான். பொல்லாதவங்க போனாலுமே வா உட்காரு அப்படின்னு சொல்லி தான் பழக்கம். ஆனால் என் குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி நடக்கும். ஆ அங்கே போனால் அங்கே சாப்பிட்டான் போவா.